Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாத பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். மாத பலன்கள் மாத பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக ஜென்ரலாக பார்க்குறோம். பன்னெண்டு ராசி, அதாவது மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் நம்ம ஒரு பொது பலனாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரே ராசியில் வந்து பல லட்சம் பேர், பல ஆயிரக்கணக்கான பேர், பல லட்சம் பேர், பல கோடி பேர் இருப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நடக்குமா, அந்த மாதம் வந்து ஒரே மாதிரி நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்கவங்க பிறப்பு ஜாதகம், ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட ஜாதகம் தாங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க சார், நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது, எங்களுக்கு வேறு விதமான பலனை கொடுத்துட்ருக்கு, நீங்கள் நல்லா சொல்கிறீங்க, கெட்டது நடக்குது, கெட்ட விஷயங்கள் சொல்லும் போது எங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாழ்க்கையில். அப்போ வந்து அவங்கவங்க பிறப்பு ஜாதகம் பார்த்தா தாங்க துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனை வந்து ந நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் ஆட்டி படைக்கும். ஏன்னா நவகிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன தசாபுத்தி போகுது, இப்போ என்ன அமைப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு நல்லது நடந்துகிட்ருக்கா, கெட்டது நடந்துகிட்ருக்கா, இதெல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா மட்டுமே தான் துல்லியமாக சொல்ல முடியும். ஆனால் இப்போ பொதுவான பலன் வந்து பார்க்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் செட் ஆகும். சரிங்களா? பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் கண்டிப்பாக வேலை செய்யும். ஜாதகமும் நல்லா இருந்து இப்போ கோச்சார பலனும் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் நல்லாயிருக்கும். அப்போ லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். இப்போ ஜாதகத்துலேயும் பிரச்சனை, ஜாதகத்துலேயும் ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பாவ கிரகங்களோட சேர்ந்த தசாபுத்தி நடந்து கோச்சார பலன் இப்போ நட நடக்கக்கூடிய அந்த டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோச்சார பலனும் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்ததுன்னா அவங்க தான் கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் கடன் தொல்லை, மன உளைச்சல், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் பண கஷ்டத்தோட ஒரு மன அழுத்தத்தோடு இருப்பாங்க. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, குரு வந்து மிதுன ராசிக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி பயிற்சி ஆகிறாரு, கடகத்திலேருந்து மிதுனம். கேது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கார். ராகு வந்து கும்பராசியில் இருக்கார். சனி வந்து மீன ராசியில் இருக்காங்க. டிசம்பர் ஆறாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியனோட பயிற்சி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து உங்களுக்கு தனுசு ராசிக்கு போயிடுவார். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அதை மாற்றத்தை ஏற்படுத்துமா, ஏற்படுத்தாதா, இல்லை உங்கள் லைஃப் அப்படியே இருக்குமா, எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? மாத பலன்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசும். இது பொதுவாக நம்ம பார்க்குறோம். ராசி பலன்கிறது ஜென்ரலாக பொதுவாக பார்க்குறோம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்காது. ஏன்னா அவங்க அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் கிடச்சிட்டு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வயசில் இருப்பீங்க. எல்லாரும் ஒரே ஏஜில் இருக்க மாட்டீங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசில் இருக்கவங்களுக்கு ஒரு விதமான பலன் நடக்கும். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வேறு மாதிரி நடக்கும். ஆனால் ஒரே ராசியில் இருப்பாங்க. அப்போ ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகாதுங்க. ஒரு சில பேருக்கு கரெக்டாக இருக்கும். ஜாதகம் மேட்ச் பண்ணால் நம்ம துல்லியமாக சொல்லிடலாம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன கெட்ட விஷயங்கள் நடக்கும், அந்த கெட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும், இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் சுய ஜாதகத்தை பார்த்தா நம்ம நிச்சயமாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி. காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசியான கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கன்னி ராசி உங்கள் ராசிநாதன் பாருங்கள், ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் இருக்கார். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி உங்களுக்கு பாருங்கள் மூணாம் இடத்துக்கு போயிடுறார். புதன் வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறனால கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே புத்திசாலியாக இருப்பீங்க. இந்த மாதம் நல்ல ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார். அப்போ உங்கள் மனமும் உடலும் உள்ளமும் எல்லாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். சிந்திச்சு செயல்பட போகிறீங்க. ஏன்னா பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க ஒரு புத்திசாலியாக இருப்பீங்க. தேவையில்லாத குழப்பங்களெல்லாம் இந்த மாதம் இருக்காது. ஏன்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். இப்போ எதிர்பார்த்த விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும். பணத்தை எப்படி சம்பாதிக்கணும், எந்த வழியில் போனால் பணம் கிடைக்கும், எப்படி போனால் கிடைக்கும்னு ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு இந்த மாதம் ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு நல்ல வரனும் தேடி வரும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வரன் தேடி வர்றதை உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துருவார். எதிர்ப்புகள், எதிரி, போட்டி, பொறாமை அப்படி இப்படின்னு இருந்தால் கூட அதை உங்களால் ஈஸியாக சமாளிச்சுட்டு வெளியே வந்துட முடியும். எதிர்பார்த்த இடத்துல கேட்ட கடன் உங்களுக்கு கண்டிப்பாக கே கேட்ட உதவிகள் அதெல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். அதேமாதிரி நல்ல வேலை. ஏன்னா வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை. வேலையில் வந்து மன அழுத்தம், ஒரு டிப்ரெஷனோட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக் இருக்குங்க சார்னு சொல்கிறீங்க. வேலையில் எங்களுக்கு பிரச்சனை வந்துட்டுருக்கு, ஒன்றுமே செய்யாமல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கோம், தப்பே செய்யாமல் எங்களுக்கு வந்து வீண் பழி வந்துட்டுருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த வேலையிலிருந்து அந்த அந்த டிப்ரெஷன், அந்த ப்ரெஷர் இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் கம்மியாக இருந்ததை பார்க்க முடியும். உங்கள் ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து பாருங்கள் மூணாம் இட தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறதும் அது உங்களுக்கு சுக்கிரனோட இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. நல்ல ஒரு உத்வேகத்தோட, ஒரு தைரியத்தோட, ஒரு மனசில் ஒரு தைரியம் கிடச்சிரும். அதில் அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த தைரியத்தை வச்சு நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக வெளியே வந்து வர முடியும். சரிங்களா? ஏன்னா ஒரு மனுஷனுக்கு தைரியம் இருந்தாலே போதும், எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. மூணாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் நாலாம் இடத்துக்கும் போயிடுறார். நாலாம் இடத்துக்கு போயிடுறதுனால அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. சரிங்களா? பெரிய அளவுக்கு பிரச்சனை அந்த மாதிரிலாம் கொடுக்காது. அவர் எட்டாம் அதிபதியாக இருந்தால் கூட உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இதெல்லாம் இருக்காது. அது உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு குருவோட அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா குருவோட பார்வையில் தான் செவ்வாய் இருக்கார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்டு, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் பண்ணிகிட்டு இருக்கவங்க, யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, டாக்டர்ஸாக இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு வேலையில் ஒரு மாற்றம், நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கும் இந்த மாதம். ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். ஏன்னா சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவோட பார்வையில் இருக்கார். நாலாம் இடத்துக்கு சூரியன் போய் குருவோட பார்வையில் இருக்கிறதுனால பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக போது, பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஏழாம் இடத்துல சனி இருக்காருங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும். நண்பர்களுக்குள்ள சில மனக்கசப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. மற்றபடி சொந்த தொழிலெல்லாம் பிரச்சனை கிடையாது. பத்தாம் இடத்துல குரு இருக்கார். ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கும். திடீர் சில நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு எதிர்பாராத விஷயமா சில நல்ல வேலை, அதாவது நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த மாதிரி ஒரு வேலையில் நம்ம போய் உட்காருவோமான்னு, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த டிசம்பர் மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு உருவாக போகுது. அப்போ வேலையில் பிரச்சனை கிடையாது, தொழிலில் பிரச்சனை கிடையாது, கேட்ட இடத்துல உதவியும் கிடைக்க போகுது, நல்ல வருமானமும் கிடைக்க போகுது, வேலையில் மாற்றமும் கிடைக்க போகுது. அதனால் கன்னிராசிக்காரங்க கவலைப்பட வேண்டாம். எல்லா கிரகங்களும் மேக்ஸிமம் உங்களுக்கு கிரகங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பெரிய கஷ்டத்துலலாம் போய் மாட்டிக்க மாட்டீங்க. சரிங்களா? இந்த மாதம் நல்லா தான் இருக்க போகிறீங்க. நல்லபடியாக இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த டிசம்பர் மாதம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.